அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. ஏவி சலம் தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிறது பத்து பரிகாரங்கள், எளிய தாந்திரிக பரிகாரங்கள் பத்து. முதல் பரிகாரம், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க. இதற்கு ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் இருந்து வெளிவரும் அபிஷேக தீர்த்தத்திற்கு கோமுக தீர்த்தம் என்று பெயர். இந்த இடத்துல வந்து ஆயிரம் ஆயிரம் தேவக தேவதைகள் உறைந்து அருள் பாலிக்கும் இடமே கோமுகம் ஆகும். விசாக நட்சத்திரத்தன்று கோமுக தீர்த்தம் பெற்று அதனை தங்கள் கல்லாப்பெட்டி, வீடு, வியாபார நிறுவனங்கள் இந்த இடங்களை தெளித்து வர வியாபாரம் தொழில் நன்கு நடக்கும். வீட்டில் தெளிக்க வீட்டில் உள்ள தோஷங்கள் விலகும், வாஸ்து கோளாறுகள் கூட நீங்கும். நிரந்தர வேலை கிடைக்க எளிய பரிகாரம். இதற்கு அமர்ந்த கோலத்தில் உள்ள பெருமாளை வழிபாடு செய்வது சிறப்பு. அமர்ந்த கோல பெருமாள் என்றால் உங்களுக்கு லட்சுமி நரசிம்மர் அல்லது லட்சுமி ஹயக்ரீவரை வழிபாடு செய்யலாம். இவரை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு, அதாவது இப்போ நிறைய பேர் வந்து தொழில் செஞ்சுருப்பாங்க. அந்த தொழில் வந்து நட்டமடைஞ்சிருக்கும், மேலே அடுத்த தொழில் செய்வதற்கு வழி இல்லாமல் இருக்கும், இல்லை நிரந்தர வேலை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. இவர்கள் அமர்ந்த கோலத்தில் உள்ள பெருமாளை வழிபாடு செய்தால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், செய்யக்கூடிய தொழில் மேன்மையடையும். உடல்நலக் கோளாறுகள் சரியாக, அதாவது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கை கால் வலி இருந்துக்கிட்டே இருக்கும், மூட்டு வலி இருந்துகிட்டே இருக்கும். இந்த வலிகள் நீங்க சதய நட்சத்திரம் வரும் நாளில் ஒரு சிவாலயம் போங்க. அங்கே சிவாலயத்தில் உள்ள பைரவருக்கு ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வர இந்த வழிபாடு தொடர்ந்து செய்து வர வேண்டும். இப்போ ஒரு ஒன்பது வாரமாவது குறைந்தபட்சம் செய்யணும். அகல் விளக்கில், அதாவது இரண்டு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்குன்னு முதல்ல சொ சொல்லியிருப்பேன் நான். இரண்டு அகல் விளக்கு, அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பைரவருக்கு அரளிப்பூ மாலை சாற்றி வழிபாடு செய்ய இந்த உடல் வலிகள் உடனே நீங்கும். சுய தொழில் செய்பவர்கள் வியாபாரம் குறைவாக இருக்குது, வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லி புலம்புறவங்க இந்த வழிபாடு செய்யும் பொழுது உடனடியாக பலன் கிடைக்கும். அதாவது திருவோண நட்சத்திரம் அன்று பெருமாள் ஆலயம் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய தொழில் விருத்தியடையும், வியாபாரம் அதிக லாபம் கிடைக்கும். கடன் தொல்லை, வறுமை நீங்க ஒரு சுலபமான ஒரு வழிமுறை. இதற்கு திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். நீங்கள் செல்லக்கூடிய நாள், அதாவது இந்த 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 பிரச்சனை தீர்வதற்கு, அதாவது நமக்கு வறுமை நீங்குவதற்கும் கடன் தொல்லை தீர்வதற்கும் ஒரு இந்த பிரச்சனைக்காக மட்டுமே அந்த கிரிவலம் போங்க. நீங்கள் அப்படி போகக்கூடிய நாள் செவ்வாய்க்கிழமை அன்று செல்வது சிறப்பு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையிலையோ அல்லது ஏதோ ஒரு நேரத்தில், உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கிரிவலம் போயிட்டு வாங்க. கிரிவலம் சுற்றி வந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களது கடன் பிரச்சனை தீரும், வறுமை ஒழியும். அடுத்தது, இந்த குடும்பத்தில் தாங்க முடியாத அளவில் துன்பம், மன அமைதி குறையும், குடும்பத்தில் விபரீதமான நிகழ்ச்சிகள் நடக்கும், நெருக்கடியான மனநிலை ஏற்படும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவில் இருந்தால் அந்த கோவிலில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. ஒன்பது தீபம் ஏற்ற வேண்டும். மூலவருக்கு முன்பு ஒன்பது தீபம். அது எந்த சாமியாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அதை பற்றி எந்த கவலையும் படாதீங்க. உடனே அந்த போயிட்டு இந்த ஒரு ஒன்பது தீபம் ஏற்றி, அதாவது அகல் விளக்கில் ஏற்றுங்க. புது அகல் விளக்கு, நல்லெண்ணெய் இதை வச்சு தான் ஏற்றணும், தீபம் ஏற்ற வேண்டும். ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த நொடியே துன்பம் குறைவதாக மனதுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். அடுத்தது, ஐயா என்னால் வந்து இந்த கஷ்டத்தில் கோயிலுக்கெல்லாம் போக முடியல அப்படின்னா, நீங்கள் வீட்டில் வந்து ஏற்கனவே விளக்கேற்றி வழிபாடு செய்வீங்க. அது கூட புது அகல் விளக்கு ஒன்று ஏற்றி வைத்து நீங்கள் இன்னொரு தீபம் போடுங்க. அது கூடவே இப்போ ஏற்கனவே ஒரு காமாட்சி விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா, அந்த காமாட்சி விளக்கு உடன் ஒரு இன்னொரு அகல் விளக்கு, அதாவது மண் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த பிரச்சனைகள் தீரும். வாஸ்து கோளாறுகள் நீங்குவதற்குண்டான எளிய வழிமுறை. நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டில் எவ்வளவு பெரிய வாஸ்து கோளாறுகள் இருந்தாலும் சரி, அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே கடவுள் வெங்கடாச்சலபதி மட்டுமே. இந்த வெங்கடாச்சலபதி படம் வந்து நிறைய தங்க ஆபரணங்கள் அணிந்த படமாக இருந்தால் அது வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அந்த படத்தை வீட்டில் இருந்து வெளியில் பார்க்குற மாதிரி, இப்போ உள்ளே வர்றவங்க முதல்ல அந்த படத்தை தான் பார்க்கணும். அது போல் ஒரு படத்தை வந்து நீங்கள் முன்னால் மாட்டி வைங்க. அந்த படத்திற்கு தினமும் தீபதூபம் காட்டி வழிபாடு செய்யும் பொழுது இந்த வாஸ்து கோளாறுகள் நீங்கும், நல்லது நடக்கும்.
கோரிக்கைகள் நிறைவேற, நீங்கள் வைக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைகள் உடனே நிறைவேற பூசம் நட்சத்திரம் அன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய உங்கள் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். பில்லி சூனியம் ஏவல் கண் திருஷ்டி இவை விலக ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளில் மூன்று மணி முதல் நாலரை மணி வரை உள்ள ராகு காலத்தில் காளி கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து சூளத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் குத்திடுவாங்க. இந்த வழிபாடு செய்ய கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல்னு சொல்லக்கூடிய செய்வினை கோளாறுகள் எதாக இருந்தாலும் சரியாகும். வீட்டில் யாருக்காவது உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையில் இருந்தாலோ அல்லது அறுவை சிகிச்சைகள் செய்வதாக இருந்தாலோ அந்த நேரத்தில் வீட்டில் இருப்பவர்கள் யாராவது ஒருவர் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த மருத்துவ சிகிச்சையில் இருக்கக்கூடிய நபர் பூரண நலம் பெற்று வீடு திரும்புவார். நல்லது நடக்கும். மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். இந்த தாந்திரிக பயிற்சி வகுப்பு வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணி முதல் சாயந்தரம் மாலை ஆறு மணி வரை இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறும். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள முன் அனுபவம் எதுவும் தேவையில்லை. எழுத படிக்க தெரிந்தால் மட்டுமே போதுமானது. ஜோதிட ஞானம் தேவையில்லை. முன்பதிவுக்கு தொடர்பு கொள்ளவும். We Kishorji, AV Chalam தாந்திரிய பரிகாரங்கள் பயிற்சி மையம், அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி மூன்று. தொலைபேசி எண்கள் nine five triple six five four five eight two.